ஆக்ஷன் ஆக்ஷன் காமிக்குவோம்.
ஹாய், எல்லாரும் என்னது சுகின்னு கேட்டீங்கங்க. அப்ப எனக்கு பண்ண தெரியாது. நானே இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். நான்
பரவாயில்ல, வெளிப்படையா ஒத்துக்கிறீல்ல நீங்க, எனக்கு பண்ண தெரியாது
இல்ல, நான் என்னைக்குமே என்னோட மிஸ்டேக்கை தைரியமா ஒத்துக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தாங்க நான். அது நான் யாருக்காகவும் நீங்க தப்பா நினைப்பீங்கன்னா நான் யோசிக்க மாட்டேன். தெரியும்னு சொல்லி மாட்டிக்கிறத விட தெரியாதுன்னு சொல்லி ஒதுங்கி போறது எவ்வளவோ பெட்டர்னு நான் நினைக்கிறேன்.
தெரியாதுன்னு சொல்லி ஒதுங்கி போயிடலாம்.
அந்த கேரக்டரை சேர்ந்தவ. சரி ஓகே, நமக்கு வாங்க என்னது சுகின் செய்யலாம். அதுக்கு நான் என்ன
சுகின் வந்து குறுக்க பேசுறேன்னு நினைச்சுக்கூடாது.
இல்லடி தாங்க, நீ பேசிட்டு நீ பேசணும் தான் நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சுகின் அப்படின்றது வந்து கேரளாவில தான், இங்க மலையாளத்துல தான் சுகின் அப்படின்னு சொல்லுவாங்க கேரளாவில. நம்ம ஊர்ல வந்து சுசியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தமிழ்ல. அதை வந்து எது எப்படி வச்சு பண்ணுவாங்க, நம்ம வந்து இங்க கேரளாவில பண்ற மாதிரி பாசி பயரை வச்சு பண்ண போறோம், அப்படித்தானே?
ஆமா, பாசி பயிரை வச்சு பண்ண போறோம். அதுக்கு நான் இந்த கப்புல ஒரு கப்பு பாசி பயிர் எடுத்திருக்கேங்க. இதோட 2 கப்பு தண்ணி ஊத்தி நம்ம குக்கர்ல வேக போடுவோம். 1.5 கப்பு தான் ஊத்தணும்னு சொல்றாங்க. நான் எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் அரை கப்பை ஊத்துறேன். தண்ணி வந்தா வத்த வச்சுக்குவோம்.
கப்பு பெரிய கப்பா இருக்கு.
அந்த மாதிரி தண்ணி ஊத்தி லைட்டா உப்பு போட்டு இதை நம்ம அடுப்புல வச்சிருவோங்க. மாவு கரைக்கிறது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேங்க. அதுக்கு ஒரு 3 ஸ்பூனு வறுத்து அரைச்ச பச்சரிசி பொடி, வெறும் அரிப்பொடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பொடி மாவும் போட்டிருக்கேன். இதுல கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் உப்பையும் போட்டு கலக்கி வச்சுக்குவோம். இட்லி மாவும் இல்லாம தோசை மாவும் இல்லாம ஒரு நடுத்தர பக்குவத்துக்கு கலக்கி வச்சுக்குவோம். சரி,
அது எப்படிமா இட்லி மாவும் இல்லாம தோசை மாவும் இல்லாம இந்த மாதிரி கலக்குங்கன்னா தெரியும், இதுவும் இல்லாம அதுவும் இல்லாம கலக்குங்கன்னா எப்படி?
கிளவியும் இல்லாம குமரியும் இல்லாம நடுத்தர வயசுல ஒண்ணு இருக்கும் அந்த மாதிரி.
உன்னைய மாதிரியா?
ஓ, இது 40 இதெல்லாம் கிளவி என்னங்க, நான் அதையும் ஒத்துக்குவேங்க. என்ன நீ என்ன பொண்ணா பார்க்க போறாங்க கிளவின்னு சொல்லலைன்னா?
அல்ல என்ன?
ஏற்கனவே சூப்பர் ஃபிகரை பார்த்து கட்டி வச்சிருக்கேனே, எனக்கு கிடைச்ச மாதிரி ஃபிகர் எல்லாம் கிடைக்க கொஞ்சம் கஷ்டம் தாங்க.
ஓ ஆமா ஆமா,
ஆமா, அப்படி சொல்லிக்கலாம். அப்படி சொல்லி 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 ஒரு மார்க்கெட் உண்டு பண்ணுவோம்.
அப்படி சொல்லி இந்த ஆளை நம்மள அடிமையா ஆக்கி வச்சுக்கோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க.
சான்ஸே இல்லை. நான் 2 கப்பு தண்ணி ஊத்துறேங்க.
ஊத்துங்கம்மா ஊத்துங்கம்மா.
அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, இது நல்ல தண்ணியாக்கா, நீங்க டைரக்டா பைப்ல இருந்து குடிக்கிறீங்களா? ஆமாங்க, நல்ல தண்ணி. தண்ணிக்கெல்லாம் ஒரு குறையும் இல்லை கடவுள் புண்ணியத்துல. நல்லா கிளியர் தண்ணியும் கூட. 2 கப்பு தண்ணி ஊத்தி உப்பு போட்டு இதை நான் விசில் விட்டுறேன். எதை?
பாசி பயற,
பாசி பயிர். ஓகே, கட் பண்ணிக்கோங்க.
பாசி பயறு வேகட்டும். அது வரைக்கும் நம்ம என்னத்த பேச போறோம்? வேக வைக்கிறது நம்ம பார்க்கவும் முடியும். அது வேகட்டும். நம்ம என்ன, ஏன் சாந்தே ஏன் சாந்தே
இது?
ஏன் சாந்தே இதெல்லாம் என்ன சாந்தா? ஏன் சாந்தா இது கிழிஞ்சிருக்குதே, இதை தூர போட்டா என்ன?
சும்மா இருங்க, கீழே தானே கிழிஞ்சிருக்கு, மேலையா கிழிஞ்சிருக்கு? அதுவும் இல்லாம நம்ம வீட்டுல தானே இருக்கோம், யாரு பார்க்க போறோம்?
It's the motherfucking D-O-double-G.
பாசிப்பயிறு வேக வச்சுட்டேங்க. இப்போ நம்ம ஒரு கப்பு பாசிப்பயிருக்கு 1/4 கிலோ வெல்லம் போட்டு நான் பாவு காய்ச்ச போகிறேன். பாவு காய்ச்சிட்டு அந்த பாவை அரிச்சு எடுத்து வச்சுக்குவோம் ஒரு பவுலில். ஓகேங்களா?
அவ்வளவு போதுமா?
இந்த பாவுக்கு தண்ணி ஆகும்.
ஓ, வெள்ளை கரைய கரைய தண்ணி ஆகுமோ? ரைட்டு.
பாவு காய்ச்ச வச்சாச்சு. அந்த பக்கம் பாசிப்பயிறு வேக வச்சாச்சு. இப்போ நான் மாவை கரைக்க போட்டேன். உப்பையும் மஞ்சள் பொடியும் போட்டு மாவை நான் கரைக்கிறேன். அந்த கேப்பில் எங்க முக்தி எனக்கு பாடிகார்டா இருக்கிறத விட உதவியாளராக இருக்க போகிறா.
நீ உதவி உதவி நீ வேற, நான் பண்றேன்னா இல்லையா, நீ நல்லா பண்ற மாதிரி.
என்னைய நல்லா பண்ண வச்சது எங்க முத்து தானே.
ஆமா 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 ஆமா.
சாப்பாட்டை தவிர எல்லாம் நல்லா பண்ண வச்சிருக்கிறாரு. அல்ல வின்ன பேச கத்து கொடுத்துருக்கிறாரு, டான்ஸ் ஆட கத்து கொடுத்துருக்கிறாரு.
என்னாச்சுமா?
உருகாது உருகாது, இல்ல இல்ல உருகாது.
கொஞ்சம் சிம்ல வச்சுக்கோமா.
இப்ப எங்க முத்து தேங்காய் திருகட்டும். வேணாங்க, அவ்வளவுதான்.
தேங்காயே திருகணும், அதுக்கு தேவையில்லாம எதுக்கு சுத்தி சுத்தி வளைக்கிற? தேங்காயை திருகியான்னா திருக போறேன் நானு.
சரி, ஸ்நேகமா சொல்லணும். எந்த வேலையுமே மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லக்கூடாது, ஸ்நேகமா சொல்லணும்.
ஓ
திருகிட்டு நாங்க வர்றோம்.
ஆமா ஆமா, திருகிறேன் நானும். டடக் டடக்குன்னு திருகிறதுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல இதே ஒரு 15 கிலோ இருக்கு போல இருக்கு.
இந்த ஊரு
இதை தூக்குறதே பெரிய விஷயமா இருக்கு. இந்த மாதிரி இதுலதான் இதை போட்டு திருகணும். நல்லா உட்கார்றதுக்கு எவ்வளவு நீளமா வசதியா வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
வெந்துருச்சான்னு பாப்பேன்னா
பாப்போம் பாப்போம் வெந்துருச்சான்னு. இத முன்னாடியே எல்லாரும் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை தண்ணியில போட்டு வேக வச்சா வயிற்றுக்கு கேஸ் இருக்காதுன்னு இங்க எல்லாரும் சொல்லுவாங்க.
கேஸ் இருக்காது. ஆனா நான் போட மறந்துட்டேங்க. குழம்பு வைக்கிறாருன்னா மேக்சிமம் நான் முதல் நாள் நைட்டே ஊற போட்டுருவேன். பருப்பா இருக்கட்டும், சுண்டக்கடலையா இருக்கட்டும், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நான் என்னைக்குமே முதல் நாள் நைட்டே போட்டுருவேன். பாசி பயிரா இருக்கட்டும் எல்லாத்தையும். பார்த்தீங்கன்னா தண்ணி கிண்ணி எதுவும் இல்லைங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். அப்படி எடுத்துக்காமீங்க, தெரியுதா?
தெரியுதுமா, நல்லா தெரியுதுமா. கொஞ்சம் மேலே ஏத்துக்காங்கம்மா. ரைட்டு, கரெக்டான பக்குவத்துக்கு நல்லா வெந்துருத்தோ.
அடி பிடிக்கல, எல்லாமே நல்லா நீட்டா இருக்கு. இப்ப இதுல வந்து நம்ம என்ன பண்றோம், அந்த பாவு காய்ச்சி எடுத்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை இதுல ஊத்திக்குவோம். நான் பாவை காய்ச்சி
தேன் மாதிரியே இருக்கு சந்தா.
வடிகட்டி வச்சிருக்கேங்க, கல் இல்லாம.
கொஞ்சம் கொஞ்சம் கையில ஊத்தினா நகைக்கு.
நக்கிக்கிங்களா? நக்கிக்கங்க, சரியா வர.
ஏ ஓவரா வேண்டாம்,
நீங்க கம்பெனி இருங்க, இவரை வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுங்க.
கொல கொலன்னு ஆயிடுச்சுனாக்க பிசைய முடியாது இல்லைங்க.
இதுல பாத்தீங்கன்னா அரை ஸ்பூனு ஏலக்காய் பொடியும் அரை ஸ்பூனு ஜீரக பொடியும் பொடி பண்ணது போடுறேங்க. இதை வந்து நான் எப்படி சொல்றது, அடுப்புல வச்சு நம்ம கிளறிக்கிட்டே, அதாவது சிம்மில் வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இங்கே கொண்டு வந்தேன். ஏன்னா சூடு நிறைய இருக்கு, குக்கரோட சூடு. அதனால வாங்க நம்ம அடுப்பு ஓடிடுவோம்.
ஓடிருங்க.
நல்ல ஒரு செஃப் ஆக வேண்டியது. நான் தான்
இங்க ஆயிப்போச்சு.
தேவையில்லாம இங்க கூட்டிட்டு வந்துட்டேன்னு ஒரு மனசுல ஒண்ணு ஓடிட்டே இருக்கு. ஏன்னா எவ்வளவு பெரிய இந்தியால செஃப் ரொம்ப கம்மின்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அதனால சாந்தாவை எடுத்து வைக்கலாமான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஐயோ ஐயோ ஓட்டாதே அடங்கியா. இப்ப என்ன பண்ண இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 3/4 கப்புக்கு தக்கன தேங்காய் முத்து திருநாங்கல்ல, அந்த தேங்காவை அதுல போட்டு நல்லா கிண்டுவோம். ஒரு நமக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வர்ற மாதிரி நீங்க செய்யுங்க. அப்பதான் நமக்கு பிடிக்க சோதா இருக்கும். கொஞ்சம் மசிகிற மாதிரி பாத்தீங்கன்னா தெரியும். அங்க இருங்க, நமக்கு உருண்டை பிடிக்க தோதா இருக்குங்க.
தோதா இருக்குமா?
தோதா இருக்கும், நல்லா தான் உடஞ்சிருக்குங்க.
Okay okay okay. அப்ப எல்லாமே போட்டேன். இன்னும் உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி சாப்பிட வேண்டியதானா இப்படி?
ஆமா ஆமா, இப்படியே நீ இது கொஞ்ச நேரம் அந்த லைட்டா ஒரு தண்ணி பசை இல்லாத அளவுக்கு, இப்பவே தண்ணி பசை இல்லை, சிம்மில் தானே வச்சிருக்கோம்.
ம் ம்
அப்ப நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
அப்ப நமக்கு கரெக்டா உருண்டை பிடிக்க தோதா இருக்கும். இதை நமக்கு எவ்வளவு பெருசுல நீங்க உங்களுக்கு உருண்டை வேணுமோ அந்த உருண்டையை உருட்டி உருட்டி ஒரு பவுல்ல எடுத்து வச்சுக்குவோம்.
ம் ம்
இந்த தட்டுல எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பாத்தீங்கன்னா மாவு நான் கரைச்சி வச்சிருக்கேன் பாருங்க.
Okay okay okay.
இனி இதுல முக்கி எண்ணெயை காய வச்சு போட்டு எடுப்போம். வாங்க.
ம் முடிஞ்சா?
ஏங்க இந்தாங்க, இதை தின்னு பாருங்க.
ம்
இனிப்பு எல்லாம் இருக்கான்னு பாருங்க. என்னங்க கை வச்சு எடுக்க போறீங்க? கெட்டு போயிடும்.
கை வச்சு தானடி உருட்டே போறோம்.
ஆமா இல்ல
ஆமே இல்லே, என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
மறந்தேங்க.
ஆமே இல்லே.
ஆஹா, டேஸ்டா இருக்குங்க, நல்லா டேஸ்டா இருக்கு மாவு. அந்த இதை மட்டும் திங்கும் போது எனக்கு இனிப்பு பிடிக்காது, அதனால நான் திங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். இப்போ வந்து
நான் என்ன சொல்றேன், இப்படி உருட்டி உருட்டி போடணுமான்னு நான் கேக்குறேன். குக்கரை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் போய் வெளில வந்து தின்னுக்கிட்டாச்சு இருப்பேன்.
ஆமா, இது திங்கவே நல்லா இருக்கு. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பாசி பயிரா கடலை பயிரான்னு தெரியல, ஏதோ ஒரு பருப்பையும் குட்டி
கடலை பருப்பு. ஏன்னா இப்ப இந்த கேப்ல எங்க அம்மா போன் போட்டாங்க, நாங்க அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னோன்னே எங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஏன்னா கடலை பருப்புல தானடா செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லம்மா, கேரளாவுல வந்து பாசிப்பயிர்ல தான் செய்வாங்க. சுகின் அப்படின்னு சொன்னாலே கேரளாவுல பாசிப்பயிர் தான்.
இனிப்பு, அந்த ஏலக்காவோட மணம் அதெல்லாம் நல்லா இருக்கு. இன்னும் நமக்கு போட்டுட்டு உதிராம வருதான்னு பார்ப்போம்.
அல்ல நீங்க ஒரு சட்டு புட்டுன்னு முடிவுக்கு வந்து ரெண்டு சுட்டு கையில கொடுங்க திங்கிறதுக்கு. இன்னும் உருட்டும் போது எத்தனை போகுதோ வாய்ப்புல.
அது நீங்க நல்லா தின்னுங்க, இவங்க தானே திங்க போறாங்க. எங்க வீட்டுல 3 பேர் திம்பாங்க.
ம்
சேச்சிக்கு இது பிடிக்காதான் இனிப்பு. சாரு திம்பாரு. இந்த ஏத்தாப்புல இருக்க அந்த வயிற்றுப்புள்ள பெரியவங்க இருக்காங்க, அவ வயிற்றுப்புள்ள பெரிய விட்டுட்டு தின்னா கண்ணுல குரு வரும்பாங்க நமக்கு.
ம்
அதாவது மாசமா இருக்கிறவங்க ஏதாவது நம்ம கிட்ட கேட்டு நம்ம வாங்கி கொடுக்கல, நான் திங்கிற விஷயங்க. அதுக்காக இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது மாசமா இருக்கிற அக்கா நான் மாசமா இருக்கிறேன், நீங்க எனக்கு அரை பவுன்ல தோடு வாங்கி தாங்கன்னு கேட்டுறாதீங்க. என்ன மாசமா இருக்கிறவங்க முன்னாடி நம்ம ஏதாவது சாப்பிட்டு அவங்க கேட்டுட்டு நம்ம வாங்கி கொடுக்கலன்னா நமக்கு கண்ணுல குரு வந்துருமா அப்படின்னு சொல்லி கேள்வி. இது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாதுங்க.
அது எதுக்கு சொன்னாங்கன்னா, பாக்க வச்சு திங்காத கடி லூசுகளா, குடுத்துட்டு தின்னுங்கன்னு உங்களை பயன்படுத்துறதுக்கு அப்படி சொல்லி வச்சிருக்கிறாங்க.
அப்ப உள்ள ஆளுங்க விவரமா சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே கால காலமா கடைபிடிச்சு ஒவ்வொரு இதுக்கு வரும்போது எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு இது சேர்ந்துக்குது. இப்ப பாத்தீங்களா, பக்கத்து வீட்டை பத்தி குசும்பு பேசும்போது அங்கிட்டு இருந்து நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு 4 கட்டுக்கதை கட்டிடுவோம். அந்த மாதிரி அந்த மாதிரி.
சரி இப்ப முடிவு உருட்டுங்க, உருட்டுவோம் வாங்க வழக்குன்னு.
Okay done.
Done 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 done.
அதப்பா உருட்டுங்க, அப்படியே நிக்காம.
உருட்டி தந்தா நான் தான் உருட்டி ஒண்ணு வச்சிருக்கேன், தெரியுதா தெரியலையா? ஒண்ணு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருட்டுறமே திங்க கூடாதுன்ட்டு நான் வச்சிருக்கிறேன். நான்
உருட்டுனதை வாங்கி வாங்கி வைக்கத்தே வந்திருக்கீங்களா? அப்படி உருட்டுங்க நல்லா. இந்தாங்க.
உருட்டுறதுன்னா இதான் உருட்டுறதா? நான் கூட வேற ஏதோ உருட்டுறதா
ஆமா, உருட்டிட்டா
உருட்டிட்டா உருட்டிட்டா அப்படியே வாயில வச்சு அடிச்சேன்னு வச்சுக்க.
அல்ல இவர் தாங்க ஏதாவது சொல்லுவாரு, நம்ம சொன்னோம்னா.
ஆமா, நீ ஏதாச்சும் சொல்லிருக்கியாமா? நீ ஏதாவது சொல்லிருக்கிறியா?
ஏங்க நானாங்க காரணம்.
யாராச்சும் ஒரு ஆள் கைப்பட்டா போதும்.
இது என்னங்க இந்த சுடு சுடுது?
சுடுதா? நல்லா
எப்படி இன்னைக்கு தீத்துருவான்?
கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஊட்டி விடுங்க சாந்தா.
இது என்ன உருண்டை குடிக்க வந்தோமா ஊட்டி விட வந்தோமா? என்னங்க
ரெண்டுக்கும் தான் வந்தோம்.
நீ தின்னுபிட்டு அந்த கையோட இருங்காம அங்கிட்டு போங்க அங்கிட்டு.
என்ன காயுது?
என்ன காயட்டும், என்ன எதுக்குன்னா எண்ணெய் காய வச்சுட்டேங்க. அந்த டயத்துல நாங்க வந்து தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவோம் எல்லாத்துக்குமே. பூரிக்கா இருக்கட்டும், என்ன சமையலுக்கும் A to Z வர எண்ணெயில என்னெல்லாம் செய்யணுமோ அது அத்தனையும் தேங்காய் எண்ணெய் மட்டுமே இங்கே யூஸ் செய்யப்படுகிறது.
எப்படி? A to
A to Z.
இஜெட் இல்லம்மா, ஃபர்ஸ்ட் சொன்னதே கரெக்டா தான் சொன்னேன் இஜெட்னு. ரெண்டாவது சொன்னது
யாரோட இந்த இவருக்குள்ள நம்ம என்னென்னலாம் பேச விடுவாரு பாருங்க.
நல்லா இருக்கு.
ஆனா என்ன உருண்டை பல சைஸ்ல வருதுங்க. சின்ன சைஸ் ஒரே சைஸா பிடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம தானே கடைக்கா விற்க போறோம், நஷ்டம் பார்த்து கொஞ்சம் பெருசு சிறுசுன்னு சொல்றதுக்கு.
இல்ல பொதுவாவே ஆரம்பத்துல ஏதாச்சும் ஒண்ணு செய்ய சொன்னாங்கன்னா நம்ம வீட்டுல ஃபர்ஸ்ட் சின்ன சின்னதா தான் உருட்டுவோம். மாவு இருக்கிறத அனுசரிச்சு பார்த்து பார்த்துன்னு ஐயோ இது தீராது போல இருக்குன்னு
இந்த அன்னைக்கு பால் கொழுக்கட்டை பண்ணாரு பத்தியில லட்டு போட்டு விட்டுரும்.
பெருசாயிருச்சு. அந்த மாதிரிதான்.
லட்டு போட்டாரே,
ஓய் சுடுதா?
சூடு.
லூசு, அதை கிளறி விட்டுக்க.
இனிப்புன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா ஆளு எதையுமே யோசிக்காம சாப்பிடுவாங்க. ஆனா
சரி நான் போறேன், நமக்கு இங்க நின்னுட்டு வேலை இல்லைன்னு நினைக்கிறேன்.
தங்கம் தடி
நான் எடுத்துட்டு வரேன், ஹெல்ப்பர் நான் இருக்கேன்ல.
என்ன என்ன என்ன
என்ன என்ன என்ன
இங்க இருங்க. அந்த அந்த ஒரு கப்பு மாவுக்கு இத்தனை உருண்டை வந்திருக்கு. கிட்டத்தட்ட 20 உருண்டைக்கு மேல வந்திருக்குங்க. இதை நம்ம உருட்டி வச்ச உருண்டைய இந்த மாவுல போட்டு, உங்களுக்கு சொல்லணும்னு தேவையில்ல, எல்லாருக்கும் தெரியும்.
பச்சி போடுற மாதிரி.
ஆமா, போட்டு நமக்கு அந்த எண்ணெயில போட்டுருவோம். வாங்க
வாங்க, நான் தள்ளி இங்கே நின்னுக்கட்டுமா? இல்ல எண்ணெயில போடுறீங்க?
நின்னுக்கங்க நின்னுக்கங்க. உங்களுக்கு
எண்ணெயை தூக்கி முக்கி முக்கி போடுறாதீங்க.
எனக்கு
பொரியுது பொரியுது பொரியுது. தள்ளி நின்னுக்கம்மா கொஞ்ச நேரம்.
ஏற்கனவே வெந்ததுனால நமக்கு ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். அந்த மாவு வேகக்கூடிய அந்த நேரம் போதுங்க. வாங்க பரட்டி விடுவோம்.
பரட்டி விட்டியா? என்னால கேக்கு மாதிரி இருக்கு.
நீ வேற பயமுறுத்தாத, நான் பத்தி ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது ஒட்டிக்கிச்சு வரும்.
ஒட்டிக்கிச்சு.
வரும். இந்த உருண்டுருச்சுல பாருங்க தனியா.
உருண்டுருச்சு உருண்டுருச்சு உருண்டுருச்சு.
அப்பா வரும்ப்பா. இவர் ஒருத்தருங்க. அல்ல வின்ன நல்லா தாங்க வரும், நல்லா வருங்க. நமக்கு செய்யும் போது ஒட்டிக்கிறோம். ஒரு கோல் வச்சு குத்துனோம்னா சரியாயிரும் நினைக்கிறேன். எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். எங்க முத்து இந்த உருண்டையை இப்ப வெறுவாயிலே தின்னு தீத்துருவாருங்க. இந்த மாதிரி ஒரு ஊசியை எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? இங்க இருங்க, நேத்து பணியாரம் ஏதோ ஒரு வீடியோல பாத்துக்கிட்டாரு. பணியாரத்துக்கு மாவாட்டுறி, பணியாரத்துக்கு மாவாட்டுறின்னு தூக்கத்துல ஆட்டி வச்சிருக்கேன்.
ஆட்டோல இல்ல
இதாருங்க.
ஆட்டிட்டியா?
ஆமா, பணியாரத்துக்கு மாவாட்டி காலையிலே ஆட்டி வச்சேன்.
அப்ப பணியாரம் இருக்கா அன்னைக்கு?
நல்லா சுட்டு இந்த இனிப்பை தின்னுங்க பார்த்தா. நல்லா இந்த நைட்டு கூட சுட்டு தந்து தொலைகிறேன். என்னங்க
நான் மனசுல நினைப்ப, இப்படி ஒரு ஊச பேர கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில
என்னத்துக்கு நான் சொல்லுவானே. திருப்பி ஒரு இது புருஷன் ஆசைப்பட்டா பொண்டாட்டி செஞ்சு கொடுக்கணும்ல, சாப்பாடு தானேங்க அப்படின்ட்டு நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா இவர் மாதிரி ஒரு இனிப்பு பைத்தியம் யாருமே கிடையாது.
சரி, புருஷன் என்ன கேட்டாலும் செஞ்சு தெரியல, அந்த உருண்டை ஒண்ணு எடு.
அப்படி ஒரு இனிப்பு பைத்தியம். இப்படி வெறும் இந்த உருண்டை குடிச்சு ஒரு 6-7 உருண்டை போயிருச்சுங்க.
சரி, அங்க என்னாச்சுன்னு பாரு, அங்க என்னாச்சுன்னு பாரு.
ஒன்னும் ஆகல, ஒன்னும் ஆகாது. சிம்முல தான் வச்சிருக்கேன். நம்ம வீட்டு சுகின் ரெடி ஆயிடுச்சுங்க.
சுசியம்
சுசியம் நான் சுகின்
சுகின் சுசியம் எல்லாம் ஒண்ணுதான். சுசி உருண்டையா?
சுசி உருண்டை.
நல்ல
சுசியோட உருண்டை, சுசி உருண்டை. இந்த பாருங்க, நம்ம விழுந்துறாதீங்க.
இருமா பின்னாடி போய்க்கிறேன், உன்னையும் சேர்த்து தெரியணுமா?
நம்ம வீட்டு சுசியம் ஏதோ எனக்கு தெரிஞ்ச விதத்துல நானும் யூடியூப்பை பார்த்து தான் கத்துக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்ச விதத்துல நான் செஞ்சிருக்கேன். இதுல ஏதாவது பிழைகள் இருந்தா நீங்க சொல்லுங்க. எப்படி இருக்குன்னு எங்க முத்துவை தானே டேஸ்ட் பார்க்க சொல்லுவோம். என்ன வாடி தங்கம், ஃபர்ஸ்ட் வந்து தின்னு பாருங்க தங்கம்.
வந்துடுறேன்.
கடிங்க.
சுசியம் சுசியம் பண்ண சொன்னா முறுக்கு பண்ணி வச்சிருக்கிற, பக்கோடா பண்ணி வச்சிருக்கிற, என்ன கடுக்கு முடுக்குன்னு.
நம்ம பச்சரிசி போட்டனால அந்த முறுமுறு இருக்கும். ரெண்டாவது இவ மேல இருக்கிறத தாங்க கடிச்சாரு அந்த மாவை, உள்ள இருக்கிறதை நீங்க ஊதுன போதும். அங்க பாருங்க, பாத்துக்கங்க.
நல்லா இருக்கு,
ஒரு உங்களே நல்லா தான் இருக்கு சுசியம். ஃபர்ஸ்ட் அவர் கூட்டிட்டு தான் சாப்பிட கூப்பிடுறியாக்கா அப்படின்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
சூப்பரா இருக்குங்க, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்லா கிறிஸ்பியா இருக்கு. பேக் மேல உள்ளதெல்லாம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அது நம்ம பச்சரிசி மாவு போடுறோம்ல, அதனால மொறு மொறுன்னு இருக்கும்.
ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நாங்க ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க செஞ்சு விட்டுருக்கோம்.
ஏதாவது பிழைகள் இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் திருத்திக் கொள்கிறேன். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்ங்க.
பாய்.